பம்புறது கை வச்சிக்க அட வாட்டு உன்னை கொல்லாம விட மாட்டா அப்படியே நம்ம பேங்க்ல பண்ணிடலாம் நீ ஒரு பொறுப்பு உள்ள செக்யூரிட்டி ஆபீஸா உனக்கார துப்பாக்கி குடுத்துது திருடங்க சுடுறதுக்காக தான் நான் திருடலனால சார் சொல்ட்டேன் அவங்க கணவன் வந்த திருடங்கய்யா ஷோ ஷோ சார் அந்த எனக்கு எப்படி சார் தெரியும் நான் தூங்கித்தது தானே நீங்க கேக்கலாம் முடிச்சிட்டே கனவு காண்றதுதானே ஆனா தூக்கத்துல முடிச்ச மாதிரி கனவு வரும்

சார் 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 இந்த வேலுமணி எப்படியாவது உங்ககிட்ட நல்ல பேர் வாங்குவா நீங்க பாருங்க சார் சூடா என்ன இருக்கு இப்பதைக்கு சூடா

இது உனக்கு கடைசி வானை இது மாதிரி மறுபடியும் புகார் வந்துச்சுன்னு வச்சுக்க நீ அன்னைக்கு தப்பு நடந்ததுன்னா

வேணாலும் மாதிரி நீங்க எப்ப வேணாலும் வரலாம் என்ன வேணாலும் சாப்பிடலாம் ஆனா பில்லுக்கு மட்டும் பணம் கொடுக்கறேன்னு சொன்னீங்க எனக்கு கெட்ட கோவம் சார் இந்த ஹோட்டல் ரொம்ப நஷ்டத்துல நடக்குது சார் இப்படி இருந்தா அப்படிதான் இருக்கும் அப்புறம் போயிட்டு வந்தாங்க அந்த லோன் விஷயத்த மறந்துடாதீங்க மறக்க மாட்டேன் மறக்க மாட்டேன் எப்படி இருந்துச்சு அப்பாக்கு வாழ்க்க போது ஸ்டார்டிங் கிட்ட பாரு நீங்க யாரு என்ன இதெல்லாம் விக்கி ரொம்ப வித்தியாசமானவன் விக்கியை விடுங்க நீங்க யாருன்னு சொல்லுங்க நான் தான் விக்கி ஆமா இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க

உங்க முழு பேரே விக்கி இல்ல ஹேம ஆனந்த் கீர்த்த கௌதம் நீலாம்பரம் சுருக்கமா விக்கி எப்படி விக்கின்னு வரும் பேரு சுருக்கமா இல்ல சார் மத்தவனுக்கு சுருக்கமா கூப்பிடுறதுக்காக சுருக்கமா வச்சுக்கிட்ட பேர் தான் ஆக சுருக்கத்துலையும் நீங்க ஒரு வித்தியாசமா ஆளு ஆஹ் இதுதான் என் பொண்ணு மைதிலி அவ சின்ன பொண்ணு ஜானகி ஜானு சரி நீங்க போங்க ஆஹ் போங்க உக்காருங்க உங்ககிட்ட நான் தனியா பேசுவோம் போங்க போங்க உம் உங்க பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷம் நான் சொல்லி முடியல எனக்கு பிடிச்சது உங்க ரெண்டாவது பெண்ணு சானுவ என்ன விளையாடுறீங்களா அக்காவை பொண்ணு பாக்க வந்துட்டு தங்கச்சி சொல்றீங்க இந்த வைக்க ரொம்ப வித்தியாசமான சொல்ல சார் அக்கா கல்யாணத்துக்கு நிக்கிற போது தங்கச்சிக்கு கல்யாண ஏற்பாடு பண்ற அளவுக்கு நான் ஒண்ணு வித்தியாசமானவன் இல்ல இல்லையா இல்ல நீங்க எந்திரிச்சு வெளிய போகலாம் அப்பா ஓ ஒரு நிமிஷம்

தூயிட்டே போயிடுச்சு சார் பா பேங்க் முடியாச்சு காலையில வாங்க இருப்பா எவ்வளவு வெள்ளக்கார கசோசுக்கா சார் துப்பாக்கி சார் கையில துப்பாக்கி தலைக்கு மேலே வச்சுக்கிட்ட என்ன வேக்க கபடியாது துப்பாக்கி அலை சுட்டு திருக்காங்க பேட்டு முடியாது சார் நீங்க தானே சொன்னீங்க என்ன துப்பாக்கி வச்சு துஷ்பயோகம் பண்ணக்கூடாதுன்னு அதனால எடுத்து பேங்க் லாக்கர்ல போட்டி வச்சுட்டேன் ஐயோ இவங்கள நான் பாத்துக்கிறோம் வந்த வேலை கவலு ஹம் ஐயோ அதனால் பக்கத்துல அலாரம் இருக்கு ஆஹ் ரிச் ஆகி போலீஸ் கடைக்கு வந்துருவாங்க வர சார் ஏன் அடிக்காது சார் அது வருஷ கடைசி பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பாக்கணும் அதனால யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண கூட சொன்னீங்கல்ல அதனால அதனால பேட்டரி கழட்டி பேங்க் லாக்கர்ல வச்சு என்ன இதுக்கு லாக்கர்ல வச்சு நானும் வர போலமா போலாமீங்க சுற்றுவேன் எங்க இருக்கு சொல்லுங்க அக்கௌண்டன் சார் இவங்க மெரட்டலுக்கு எல்லாம் பயந்து சாவி உங்ககிட்டதான் இருக்குன்னு சொல்லிதாரு இங்க உங்க கட்சியா உங்க கட்சியா ஏன் சார் பயப்படுறீங்க இவர்தான் அக்கௌண்ட் நான் சொல்லலையே ஐயோ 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 அய்யோ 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 அக்கௌண்ட்டடா வாடா இவ்வளோ கூட்டு நான் லாக்கர் ரூம் போறேன் உம் அசஞ்சா சுட்டு உம் சாவி தம்பி ஐநூறு ரூபா கட்டு கீழே விழுந்துருச்சு எடுத்துக்கப்பா உம் தேங்க் யூ வெလို ஹ அங்கட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல என்ன சார் முதல்ல உங்களுக்கு போட் அப்புறம் சொல்றேன் ஹாய் பை பை ஆ போயிட்டானங்கட வாய் சார் என்னமோ சொல்லணும்னு சொல்றீங்களே சார் வெလို ஹ யூ ஆர் டிஸ்பிஸ்டட் உங்களுக்கு வேளை போச்சு சார் உனக்கு மட்டும் இல்ல உங்க எல்லாருக்கும் வேளை போச்சு டேய் இந்த பேங்க்ல இருந்து 1 கோடி ரூபாடா அநீதி திருட வந்து போட்டான் வீட்டுக்கு போக சார் பிரதர் சிஸ்டர் ஐயோ நான்